வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் பெண்களுக்கான ஒரு செயற்கை நகை தயாரித்தல் பயிற்சி, அதாவது ஃப்ரீ காஸ்டியூம் ஜுவல்லரி கோர்சஸ் வந்து கொடுக்குறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் பற்றி உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தம் வந்து பதிமூணு நாட்கள் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கோர்ஸ் எப்போவுமே பார்த்திங்கன்னா பயிற்சி, சீருடை, உணவு உட்பட அனைத்துமே இலவசம்னு சொல்லியிருக்காங்க. கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தின் கீழ் தான் இந்த கோர்ஸ் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ இந்த கோர்ஸுக்கு வந்து ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா பதினெட்டு வயது முதல் நாற்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த கோர்ஸ் வந்து எங்கே நடைபெறுதுன்னு பார்த்திங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் தான். ஸோ கனரா வங்கியோட கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையத்தின் சார்பாக பெண்களுக்கான இலவச செயற்கை நகை தயாரித்தல் பயிற்சி வருகிற மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பதிமூணு நாட்கள் நடைபெற இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. முன்னவே சொல்ல மாதிரியே அனைத்துமே இலவசம் சொல்லியிருக்காங்க. இந்த கோர்ஸுக்கு நீங்கள் முன்பதிவு செய்யணும்னு நினச்சிங்கன்னா மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. நான் அதை டிஸ்பிளே பண்ணுறேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ஈரோட்டில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோர்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அட்ரஸ் பார்த்தீங்கன்னா கனரா வங்கி கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், ஆஸ்ரம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகம், இரண்டாம் தளம், கொல்லம்பாளையம் பைபாஸ் ரோடு, ஈரோடுங்கிற அட்ரஸ் தான். ஸோ ஈரோடை சுற்றி நடக்கக்கூடிய ஃப்ரீ கோர்சஸ் எல்லாமே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அந்த கனரா வங்கியோட வேலைவாய்ப்பு சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையத்தில் நடக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஈரோட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு பதிமூணு நாள் கோர்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணலாம். உங்களோட செயற்கை நகை தயாரிப்பில் உங்களுக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் ஐடியா கூட கொடுக்கலாம். ஸோ வாய்ப்பு இருந்துச்சா யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.